போன உடனே மரியாதை கிடையாது. டேய் வாடா போடா கெட்ட வார்த்தைகள் தான் ஃபர்ஸ்ட் வரும். இரண்டாவது, மேலே உட்கார அனுமதி இல்லை, கீழே தான் உட்கார வேண்டும். ஒரு விஷயத்துல விசாரிக்கும் பொழுது அந்த ஆணுறுப்பை வந்து எடுத்து அந்த டிராயர்ல வச்சு அடிக்கிறது டக்குன்னு. அது எப்படி சிறுநீர் கழிக்க முடியும் அவனால? அரசியல் புலனாய்வு போலீஸ், உங்க பேர் சொல்லுங்க சார் அப்படின்னு அமனமா ஒரு நிர்வாணமாக்கப்பட்டு அரை மயக்கத்தில் இருக்கிற என்கிட்ட வந்து உட்கார்ந்து கொண்டு என்னை விசாரித்துக் கொண்டே இருக்கிறான்.
ம்
எத்தனையோ பேருக்கு காலை உடைத்து விட்டு வேண்டுமென்றே டாக்டர் சொல்லி டாக்டர் தப்பா வந்து வேணு வேற, அதாவது நேராக கட்டாமல் இப்படி மாத்தி கட்டி வச்சிருவாங்க. காலம் முழுக்க நொண்டி கொண்டே போகணும். இப்படி பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பணக்காரர்களை பாதுகாப்பதற்காக, சொத்துடைமை பெற்றவர்களை பாதுகாப்பதற்காக, யாரிடமிருந்து? சொத்து இல்லாதவர்களிடமிருந்து சொத்துடைமை பெற்றவர்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டதுக்கு பிறகு அரசு, அவர்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்படுது போலீஸ்.
ம்
இது மட்டும் நேர்மையான போலீஸ் கிடையாதுங்க.
ம் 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 ம்
லஞ்சம் வாங்காம இருக்கிறது நேர்மையான போலீஸ் இல்ல.
இப்போ இருக்கிற அந்த ஃபோர்ஸை வந்து கலைச்சிட்டு இன்னொரு புதுசா ஒரு ஃபோர்ஸை அரசு உருவாக்குறது அப்படிங்கிறது சாத்தியப்படும்.
சாத்தியம் இல்லாத வரைக்கும் அஜித்குமார்களின் பிணங்கள் வீட்டுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக மக்கள் அதிகார கழகத்தின் செய்தி தொடர்பாளர் தோழர் திருமிகு மருது அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
இப்போ காவல்துறையை பொறுத்த வரைக்குமே இப்போ ஒருத்தர் கைது செய்யப்படுறாரு அப்படின்னா அந்த கைது செய்யப்படக்கூடிய அந்த நபரை எப்படி அணுகுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
முதல்ல நீங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போன உடனே ஒரு வழக்குக்காக கைது செய்றீங்க. அந்த வழக்கு எந்த வழக்காக இருக்கலாம். நீங்கள் தண்ணி வேணும்னு போராட்டம் பண்ணிருக்கலாம், கழிவறை வேண்டும் என்று போராட்டம் பண்ணிருக்கலாம், தமிழ் வாழ்க என்று சொல்லியிருக்கலாம், இல்ல நைட்டு பன்னெண்டு மணிக்கு ரோட்ல போறீங்கன்னு போயிருக்கலாம். போன உடனே மரியாதை கிடையாது. டேய் வாடா போடா கெட்ட வார்த்தைகள் தான் ஃபர்ஸ்ட் வரும். இரண்டாவது, மேலே உட்கார அனுமதி இல்லை, கீழே தான் உட்கார வேண்டும். எப்படி உட்கார வேண்டும் என்றால், நீங்கள் கழிவறைக்கு உட்காருவீங்கள அதை போல குத்த வைத்து உட்கார வேண்டும்.
குத்துக்கால் விட்டு உட்காரணும். ம்
இது ஒரு மனிதனுக்கு என்ன மனநிலை ஏற்படுத்தும்? அடுத்து உடைகளை அவிழ்த்து விட்டு அமனமாக உட்கார வேண்டும். பனிரெண்டு முறை எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காரணும். இதையெல்லாம் பெரும் கோடீஸ்வரர்களுக்கு செஞ்சிருக்க மாட்டாங்க. அதற்கு பிறகு போலீஸ்காரர் கேட்பதற்கெல்லாம் ஐயா ஐயான்னு சேர்த்து சொல்லணும். யாரு போலீஸ், யாரு ஸ்டேஷனுக்கு வர எல்லாருமே தூக்கி போட்டு மிதிப்பாங்க. எல்லாத்துக்கும் நம்ம சொல்லிட்டே இருக்கணும். இப்ப என்ன வந்து ஒரு வழக்குல கைது செய்கிறார்.
ம்
அப்போது நான் வழக்கறிஞராக தான் இருந்தேன்.
ம்
ஆஹ் நீரோ அதாவது இங்க ஒக்கி புயலில் பாதிக்கப்பட்ட மீனவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக நாங்கள் இன்னும் சில தொழில் மொத்தம் ஒரு ஆறு ஏழு பேர் சென்றிருந்தோம். அப்போ செல்லும் போது அங்கே மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்தை திசை பண்ணணும்னா பயங்கரவாதிகள் ஊடுருவி விட்டாங்க போராட்டத்தில் என்று காட்ட வேண்டிய அவசியம் ஆர்எஸ்எஸ் குறிப்பாக பிஜேபிக்கு இருந்தது, போலீஸுக்கும் இருந்தது. நாங்கள் நீரோடியில ஒரு மீனவர் நீரோடின்னு சொல்லி ஒரு கடைசி முனை அது சின்னத்துறையை தாண்டி இருக்கும் க கன்னியாகுமரியில. அங்க ஒரு மீனவர் வீட்டில் தங்கியிருந்தான். அதிகாலையில் ஒரு நான்கு மணிக்கு ஒரு நூத்தி ஐம்பது போலீஸ் வந்தாங்க. எதுக்கு? அதாவது சாதி மத கலவரங்களை உருவாக்குகின்ற நபர்களை கைது பண்றதுக்கு இல்லை, மீனவர்களுக்காக ஆதரவு துறைக்கு வந்து வெளியூர்காரர்களை கைது பண்றாங்க. வண்டியில ஏறும்பொழுது அப்படி கூட்டிட்டு போகும்போது அடி, அடினா கடுமையான அடி, அடிச்சு இழுத்துட்டே போறாங்க எங்க எல்லாத்தையும். அப்புறம் வண்டியில ஏறும்போது நாங்கள் முழக்கம் போடுறோம், வண்டியில முழக்கம் ஏறினா கழுத்துல காதுல தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க எல்லாத்தையும். அப்புறம் ஸ்டேஷனுக்கு நாங்கள் போன பிறகு நடந்ததுதான் நான் உங்களுக்கு சொன்னேன். என்னன்னா உள்ள போன உடனே ஸ்டேஷனுக்கு வெளியே நாலு பேர் நிற்பான், அந்த போலீஸ்காரன் அடிப்பான், உள்ள ஒரு நாலு பேர் இருப்பான், அவன் அடிப்பான். உள்ள போனா எல்லாரும் ட்ரெஸ்ஸை கழட்டுங்க, பத்து முறை ஏறிய உட்காரு. எப்பா நான் வந்து ஒரு கட்சியில பொறுப்புல இருக்கிறேன், நான் வந்து இந்த அமைப்புல இருக்கிறேன், எனக்கு என்னடா போகுது அப்படின்னு ஒரு கெட்ட வார்த்தை. அப்ப இந்த கெட்ட வார்த்தை கேட்டா கூனி குறுகி போயிடணும். ஒரு சமூகத்துல மதிப்பாக மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு எண் ஒரு நபர், அந்த நபரை இழிவுபடுத்தி ஆபாசமாக பேச வைத்து அந்த நபரை கூனி குறுக வைக்கிறது போலீஸு.
ம்.
அதற்கு பிறகு உள்ள சிறைக்குள்ள உள்ள அந்த லாக்கப்புக்குள்ள தள்ளுவாங்க. லாக்கப்புக்குள்ள தள்ளின உடனே அங்க வந்து பேரு என்ன என்ன விசாரிச்சுட்டு எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து அமரமா உட்கார சொல்லுவாங்க. நான் என்னுடைய உடையை அவிழ்க்க முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
ம்.
அப்ப அவிழ்க்க முடியாது என்பதற்காக போலீஸ் கடுமையான தாக்குதல். தாக்குதல்னா கொஞ்சம் நஞ்சம் இருக்காது, கடுமையான தாக்குதல். ஏறி மிதிக்கிறாங்க. என்னையெல்லாம் வந்து பீட்டர் என்று சொல்லி ஒருத்தன், அவன் வந்து எஸ்எஸ்ஐயா இருந்தான். அப்ப ஏறி மிதிச்சு ஷூக்காலே ஏறி மிதி மிதிச்சு இந்த கழுத்து எலும்பு எனக்கு உடஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்கள் நான் படுத்த படுக்கையாதான். இவர்கள் நோக்கம் முதல்ல என்னன்னா, இப்படி மக்களுக்கு எவனும் புரடக்கூடாதுங்கிற நோக்கம். விதவிதமா இருக்குது. நீங்க சித்திரவதை என்பது எப்படி விதவிதமா இருக்கும்னா, ஒருத்தரோட ஆணுறுப்பை எடுத்து அந்த டிராயர்ல வச்சு அடிப்பாங்க டக்குன்னு. இதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாது. நான் பொய் சொல்லவில்லை, பாதிக்கப்பட்ட நபர்களை நான் விசாரிச்சுட்டு சொல்றேன் நேரடியா. அது குறிப்பாக தலித்து மக்கள் வாழக்கூடிய பகுதியைச் சேர்ந்தவர்கள். நான் நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு வேலை முடிச்சுட்டு போறேன்னா எந்த ஏரியாடா, இந்த ஓசாங்குளமா ஏறா வண்டியில ஏற்றிட்டு போயிடுவோம், அவ்வளவுதான் வருது. நீ அக்ரஹாரம் சொல்லுங்க, ஏற்றிட்டு போக மாட்டாங்க. சென்னையிலே நடக்கிறத சொல்றேன். எந்த ஏரியா? இந்த ராஜீவ்காந்தி நகர், மதுரவாயிலுங்க, பிள்ளையார் கோயில் தெரு, நீங்க வண்டியில ஏறலாம் அப்படின்றான். அவனுக்கு தெரியும் தலித்து மக்கள் வாழக்கூடிய பகுதியாக எடுத்துப்போம். போன உடனே அட்ரஸ் போடுங்க. எதுக்கு நான் கையெழுத்து போடணும்? என்ன அவசியம்? நைட்டு பன்னெண்டு மணிக்கு போன உரிமை கிடையாதா? நைட்டு பன்னெண்டு மணிக்கு செல்வதுக்கு உரிமை இல்லைன்னா சொல்லுங்க, அதை பத்தி பேசுவோம். ஆனால் யாரு முகத்தை பாக்குறான், என்ன நேரத்துல இருக்கான்னு பாக்குறான், அவன் எந்த பின்னணி இருக்கான்னு பாக்குறான். கார்ல போறவன கேட்கறது இல்ல, வண்டியில் டூ வீலர்ல போறவன கேட்பாங்க, சைக்கிள்ல போற நடந்து போறவன கேட்பாங்க. நைட்டு பன்னெண்டு மணி நடந்து நான் போகக்கூடாதா? ரோட்ல கேட்டு நீங்க போங்க. ஆனா யார் யாரை கேட்கறாங்கிறது நமக்கு முக்கியம். அப்படி கூட்டிட்டு போய் நான் ஒரு விஷயத்துல விசாரிக்கும் பொழுது அந்த ஆணுறுப்பை வந்து எடுத்து அந்த டிராயர்ல வச்சு அடிக்கிறது டக்குன்னு. அது எப்படி சிறுநீர் கழிக்க முடியும் அவனால? இப்படி பாதிக்கப்படுற நபர் என்ன ஆகுறாங்கன்னா, அந்த வலியை மறை மறைப்பதற்காக மறைப்பதற்காக அவர்கள் கஞ்சா அடிக்ட் ஆகுறாங்க,
ம்.
போதைப் பொருளுக்கு அடிக்ட் ஆகலாம். அப்போ ஒரு கட்டத்துல டெய்லி அடிக்கடி கூட்டு போய் போலீஸ்கார அடிக்கிறான், உதைக்கிறான், மரத்து போயிடுறான் அந்த நபர். இந்த நகைக்கண்ணுல குண்டூசி ஏற்றுவது, மிளகாய் பொடி தூவுவது. இன்னும் இந்த பக்கத்துலாம் நிறைய நீங்க இங்க கன்னியாகுமரி பக்கம் போயிட்டீங்கன்னா அங்க ட்ரீட்மெண்ட்டே வேறையா இருக்கும்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சர்க்கரையை வந்து தண்ணியில கரைச்சி கரைச்சி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
எதுக்காக எதுக்காக சர்க்கரையை கலந்து தண்ணியில கொடுக்குறாங்க?
அதான் அவங்க எதுக்கு அவங்க சொல்றாங்கன்னா, குளுக்கோஸ் ஏறிக்கிட்டே இருக்கணும், அடி அடி ஒருத்த ஒருத்த வாங்கிட்டே இருப்பாரு அவர், சோறே கிடையாது, கரைச்சி கரைச்சி கொடுத்துட்டே இருப்பாங்க.
ஆ.
அது இன்னும் அவங்க அடிக்கிற அடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளுறுப்புகள்ல சரியா எங்க கிட்னி சிறுநீரகம் எங்க இருக்குதோ அங்க சரியாக அடிப்பது. அன்னைக்கு தெரியாது, சில நாட்கள் கழித்து அவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்கும். பல பேர் இறந்து போனவங்களாம் அப்படி இருக்காங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்தாமா ஒரு மாசம் கழிச்சு செத்து போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா எப்படி இருந்தாங்கன்னா திட்டமிட்டு அடிக்கிறதா இருக்கும். பல பேர் இந்த போராட்டங்களை கலந்துக்குவாங்க. போராட்டங்களை கலந்துக்கிட்டோம்னா பார்த்தோம்னா ஒண்ணும் இல்லை, இந்த பெருவிரலை மிதிச்சு உங்க சட்டையை பிடிச்சி இழுத்து இப்படி இப்படி திருப்புவாங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு தெரியாது, அது அப்ப தெரியாது. பல நாட்கள் கழித்து முதுகு எலும்புல ஒரு விரிசல் விட்டுருக்கும். போராட்டங்களை கலந்துக்கிறவர்களை போலீஸ் எப்படி டீல் பண்ணுங்கிறதுக்கு இப்ப ஸ்பெஷலா அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
ம்.
ஸ்பெஷல் ட்ரைனிங். போராட்டங்களை கலந்து கொள்பவர்களை எப்படி அடிப்பது, தாக்குவது, இது மத கலவரங்களை ஒடுக்குவதற்கு இல்ல, ஜாதி கலவரத்தை ஒடுக்குறது இல்ல, உரிமை கேட்டு போராடுகின்றவர்களை ஒடுக்குவது ஒழிப்பது எப்படிங்கிறத ஸ்பெஷல் ட்ரைனிங் நடந்துருக்கு. அப்ப நான் என்னை வந்து அப்படி வச்சு கடுமையாக நிர்வாணமாக நான் வந்து இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் அதை லாக்கப்ல நான் இருந்தேன். மூணு மணி நேரத்துக்கு மேலதான் இருந்தேன். அப்ப நிர்வாணமா இருக்கும்போது இந்த கியூ பிரான்ச்சு ஐஎஸ்ன்னு சொல்லுவாங்க, கியூ பிரான்ச்சை பத்தி நான் நிர்வாணமா இருக்கும்போது சார் உங்க பேர் சொல்லுங்க இப்படி விசாரிச்சுட்டு இருக்கான். நீங்க ரொம்ப முக்கியம், நம்ம கிட்ட கியூ பிரான்ச்ல யாரும் நம்மளை அடிக்க மாட்டாங்க, அரசியல் புலனாய்வு போலீஸ், உங்க பேர் சொல்லுங்க சார் அப்படின்னு அமனமா ஒரு நிர்வாணமாக்கப்பட்டு அரை மயக்கத்தில் இருக்கிற என்கிட்ட வந்து உட்கார்ந்து கொண்டு என்னை விசாரித்துக் கொண்டே இருக்கிறான்.
ம்.
துணி எடுத்து கொடுக்கணும் கூட அவங்களுக்கு யாரும் தோணாது. கிட்டத்தட்ட மூன்று நான்கு மூன்று மணி நேரத்துக்கு கழிச்சு ஏடிஎஸ்பி வருகிறார். துணி எடுத்து கொடுங்க அப்படின்னு எனக்கு சொல்றாரு. நான் துணி எடுத்து போட்டுக்கிறேன். அவர் ரொம்ப நல்லவர் நினைச்சுக்குமா, அதை விட மோ மோசமான நபராக அவர் இருப்பார். அவர்கிட்ட போய் விசாரிச்சோம்னா நாங்களா மனுஷங்களை மனுஷங்களா தான் நடத்துவோம் சார் அப்படின்னு சொல்லி. அப்ப நானும் அவர்கிட்ட கேட்டேன், மனுஷன் இப்படி அமனமா வச்சு அடிக்கிறதா இது மனிதத்தன்மையா என்று கேட்டால் அவர் பதில் வராது. அதுக்கப்புறம் நீங்க இருக்கும் நீதிபதிக்கு நீங்க போகணும். நான் சொல்றது கடல்நிலை போலீஸை விட மிக மோசமானவன் யாரு? உயர்நிலை போலீஸ். அதை விட மிக மோசமானவன் யாரு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதை விட உயர்நிலையா இருக்கும்.
நீதிபதி.
ஆ.
எனக்கு நேர்ந்த நான் அனுபவத்தை சொல்றேன்.
ம்.
நான் பல நீதிபதிகளை வந்து வழக்குக்காக போடும்போது நாங்க சிறைக்கு போகும்போது பார்த்துருக்கோம், மிக மோசமான நீதிபதிகளையும் பார்த்துருக்கோம்.
ம்.
அந்த நீதிபதி கிட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது எனக்கு நான் சொல்றேன் அவர்கிட்ட நைட்டு ஏழு மணிக்கு, நைட்டு ஒன்பது பத்து மணி ஆயிடுச்சு,
ம்.
எனக்கு வந்து கழுத்துல அடிச்சிருக்காங்க, தலை சுத்துதுன்னு அப்படின்னா உட்காந்துக்கோங்க அப்படிங்கிற நீதிபதி. மருத்துவமனை கூட்டிட்டு போங்க. இல்ல இல்ல நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க, அப்பதான் இங்க ஜெயிலுக்கு போறதா ஃபேமஸ் ஆவீங்கன்னு. அப்ப நான் நீதிபதி நேரா சொன்னேன், இவ்வளவு கேவலமான ஒரு நீதிமன்றத்தை பார்த்ததே கிடையாது சொல்லிட்டாங்க.
அதை விட மிக மோசமாக எங்க இருக்கு தெரியுமா? சிறைச்சாலை அதை விட மிக மோசமா இருக்கும். நான் புழல் சிறைக்கெல்லாம் போயிருந்தப்ப நாங்க அரசியல் கைதிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் மரியாதை, நான் தகராறு பண்ணுவோம். மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, சிறைக்குள்ள வந்த உடனே அமனமா நீங்க உட்கார்ந்துருக்கணும். எல்லாரும் பாக்குறப்ப அமனமா நீங்க உட்கார்ந்துருக்கணும். இது ஒரு மனிதனை கூலி கொடுக்க வைக்கும்னு நான் சொல்றேன். எந்த சட்டத்திலையும் கிடையாதுங்க, எந்த சிறை விதிகளையுமே நிர்வாணமாக்கணும்னு கிடையாது. ஆனா நிர்வாணமாக்கி உட்கார வைப்பார்கள். எல்லோரும் பார்ப்பார்கள், நிர்வாணம் உட்கார்ந்துருக்கணும். அதுக்கப்புறம் நீங்க போனா கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து ஆறு மணி நேரம் கழித்து உள்ள ஸ்கேனு போட்டோ இதெல்லாம் எடுப்பாங்க. எடுத்த பிறகு உள்ள போகும். அங்க போய் ஒரு உரிமைக்காக போராட்டம் பண்றீங்க, உண்ணாவிரதம் இருக்கிறீங்கன்னா முதல்ல அங்க இருக்கக்கூடிய அந்த ஜெயிலர் வந்து என்ன சொல்லுவார்னா, அட்டி ஓத தான் நீங்க பேசவே முடியாது. நாங்க வேலூர் சிறையில் இருக்கும் போதெல்லாம் பக்கத்துல இருந்த சிறை சிறை இந்த கைதிகளுக்குள்ள கடுமையான அது அடிக்கிறதுக்கும் தனி போலீஸ் வச்சிருப்பாங்க. தனி போலீஸ் போலீஸ் உள்ள இருக்கும். கடுமையான அதுக்கும் தனியா ஒரு பிளாக் வச்சிருப்பாங்க. டார்ச்சர் பிளாக்னு தனியா இருக்கும். அடிக்கிறதுக்கே தனி பிளாக் இப்போ வரைக்கும் இருக்கு, கடுமையாக இருக்கும். அப்ப நான் வந்து வேலூர் வேலூர்ல அங்க இருந்த ஒரு குழித்துறை போய் கிளை சிறையில இருக்கிறேன். அப்புறம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு வெளியே வரேன். வெளியே வந்த பிறகு நடந்து அதை விட மிக மோசம். இப்போ கழுத்து வலி அதிகமாயிட்டே இருக்குது. இப்போ குழித்துறையில இருக்கக்கூடிய அந்த மாவட்ட மருத்துவமனைக்கு நான் போறேன், அரசு மருத்துவமனைக்கு போய் என்னை வந்து ஸ்கேன் எடுக்கிறாங்க. ஸ்கேன் எடுத்த பிறகு அந்த ஸ்கேனை வந்து ஸ்கேன் இல்லை எக்ஸ்ரே எடுக்கிறாங்க. எக்ஸ்ரே எடுக்கிற அந்த அம்மா பார்த்துட்டு, சார் உடஞ்சிருக்கு, எதில் அடிச்சாங்கன்னு லத்தியில் அடிச்சாங்க, அப்புறம் ஏறி மிதிச்சாங்க அப்படின்னு. சார் உடஞ்சுதான் சார் இருக்கு, நீங்க டாக்டர் போய் பாருங்க. அந்த டாக்டரை போய் பார்க்குறாரு. பார்த்துட்டு உடஞ்ச மாதிரி தான் இருக்கு, யார் அடிச்சாங்க, போலீஸ் அடிச்சாங்க அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு அந்த டாக்டர் சொல்லணும், நல்லா தான் இருக்கு, பிரச்சனை இல்லப்பான்ட்டு. புரிஞ்சுக்கோங்க. அதாவது போலீஸுக்கு ஆதரவாக கடல்நிலை போலீஸு, அதுக்கு மேல உயரதிகாரி, அப்புறம் நீதிபதி, அப்புறம் உள்ள இருக்கிற சிறை, சிறையை விட மிக மோசமாக சிறைக்கு ஆதரவு போலீஸுக்கு ஆதரவாக இந்த டாக்டர் இருந்தார். அதற்கு பிறகு ஒரு மாதம் நான் பதினஞ்சு நாள் அங்கே வந்து வெளியே இருந்தது கண்டிஷனர் போயில கையெழுத்து போட்டு சென்னையில நான் திரும்பி வந்து என்னோட மருத்துவம் பார்த்துக்க வேண்டியது. எனக்கு நேர்ந்ததெல்லாம் மற்றவர்கள் கம்பேர் பண்ணும்போது ஒரு சதவீதம் தான். எத்தனையோ பேருக்கு காலை உடைத்து விட்டு வேண்டுமென்றே டாக்டர் சொல்லி டாக்டர் தப்பா வந்து வேணு வேற, அதாவது நேராக கட்டாமல் இப்படி மாத்தி கட்டி வச்சிருவாங்க. காலம் முழுக்க நொண்டி கொண்டே போகும். இப்படி பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கிறது என்பதை பற்றி நான் சொல்றேன். இன்றைக்கு அந்த அஞ்சலைன்னு சொல்றாங்க, யாரு பிஜேபியில் ஒரு அம்மா சேர்ந்திருக்கிறாங்க, கஞ்சா விற்கிறவங்க. இங்க இந்த பக்கம் நெற்குன்றத்துல ஒருத்தர் ரவுடி, ஒரு சூர்யான்னு ஒருத்தர், இவங்கெல்லாம் பிஜேபியில சேர்ந்து பல ரவுடிகள் பொறுக்கிகள்லாம் இருக்காங்க இருக்கிறாங்கல்ல. இவர்கள் மீது இப்படி நடவடிக்கையே கிடையாது. இப்ப மிளகாப்பொடி வெங்கடேசன் ஒருத்தன் கட்சி விட்டு நீக்கினாங்க. அந்த நபர் அமித்ஷாவுக்கு மாலை போட்டுட்டு வரவேற்று விட்டு அமித்ஷா அதை வந்து எல்லாத்துக்கும் டேக் பண்ணி விட்டாரு. ஒரு ஈகோ பிரச்சனை கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா இவர்கள் மீதெல்லாம் இந்த நடவடிக்கை கிடையாது.
சாதாரண எளிய மக்கள் இது போன்ற விஷயங்களை பண்ணுவாங்க. ஆனா அதை தாண்டி இன்னும் பல்வேறு விஷயங்கள் சொல்றேன். இப்ப ரெக்கவரி பண்றாங்க, நூறு பவுன் காணாம போச்சுன்னா பல இடங்கள்ல சொல்றேன், போலீஸ் ஐம்பது பவுன் காணாம போச்சுன்னு எழுதி கொடுங்கன்னு கேக்குறாங்க. ஐம்பது பவுன் மட்டும் ரெக்கவர் பண்ணி கொடுக்குறாங்க போலீஸ்க்கு. அவங்களுக்கு மீதி ஐம்பது பவுன் பங்கு போட்டுக்கிறாங்க. இல்லைன்னு மறுக்க முடியுமா? யாராலும் மறுக்க முடியாதுன்னு நான் சொல்றேன். நான் எனக்கு தெரிஞ்ச தனிப்பட்ட ஒரு முன்னூறு அனுபவத்தை நான் சொல்றேன். நாங்க மதுரை வாயில தங்கியிருந்தோம், கண்ணகி நகர கண்ணகி தெருவில் தங்கியிருந்தோம். அப்ப நம்முடைய தோழர்கள்லாம் தங்கியிருக்கிறாங்க. இரவு ஒருத்தன் வந்து செல்போன்லாம் திருடிட்டு போயிட்டான். திருடிட்டு போன உடனே வீடு பூந்து நாங்கள் அடிச்சு அந்த போன்ல ரெக்கவர் நாங்க பண்ணிட்டோம். உடனே பக்கத்து இருக்கிற போலீஸ் போன் பண்ணாதீங்கன்னா போன் பண்ணிட்டாங்க. போலீஸ் வந்து அந்த போன் எல்லாம் வாங்கிட்டு போய் நாளை காலைல வந்து வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. நடந்து இப்பொழுது பத்து வருஷம் ஆகுது. இப்போது வரைக்கும் போன் ரெக்கவர் திரும்பி வாங்க முடியல. எத்தனை பேருக்கு அனுப்புறது? எத்தனை பேருக்கு எத்தனை பேர் போனாங்க? போன் கிடையாது கிடையாது. அப்படியா நீங்க அப்பா வாங்க இப்போ வாங்கங்கிறாங்க. கிடையவே கிடையாது. அப்ப திருடன் கட்ட அடிச்சு நாங்கள் திருடனை அடிச்சு உதச்சி நாங்கள் போனை வாங்கிட்டோம். போலீஸ் வந்து நான் வாங்கவே முடியல. இப்போ போலீஸோட புத்தி ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா, முதல்ல இந்த போலீஸ் துறை யாருங்க உருவாக்குனாங்க இந்தியாவில்? வெள்ளைக்காரர்கள் இந்த மக்களை ஒடுக்குமுறையின் கீழ் வைப்பதற்காக, அவர்களை இது வந்து பணத்தை பிடுங்குவதற்காக, அவர்களை குற்றவாளியாக காட்டுவதற்காக உருவாக்கப்பட்டது இந்த அரசு, இந்த காவல்துறை.
காவல்துறை.
குறிப்பாக இந்த போலீஸ். அது காவல்துறைன்னு ஏன் நான் சொல்ல மாட்டேன்னா, இது காவல் காக்கின்ற வேலையை செய்யல. போலீஸ் தான் போலீஸ் ஸ்டேஷன், அது அடக்குமுறை செய்வதுதான் போலீஸ். அதை வந்து கருணாநிதி தமிழ் படுத்துறாங்க, காவல் காவல் கண்காணிப்பாளர் அதெல்லாம் அவங்க பண்றதில்லை. போலீஸ் சூப்பரண்டுன்னு சொல்லுங்க, அதான் கரெக்ட். அது கண்காணிப்பாளர் தமிழ் படுத்துனீங்கன்னா மென்மையாயிருது. போலீஸை காவல் சொன்னா மென்மையாயிருது. போலீஸ் போலீஸ் வேலையை செய்யறாங்க, காவல் வேலையை செய்வதில்லை, அடக்குமுறையை தான் செய்கிறாங்க அவங்க. அப்ப இது நோக்கமே என்னன்னா மக்களை ஒடுக்குவதற்காக உருவாக்கப்பட்டது. இப்ப யோசிச்சு பாருங்க, நாங்க மக்களை காலத்துல நாங்க என்ன மாற்று இதெல்லாம் சொல்றாங்க, நீங்களா என்ன பண்ண போறீங்க? நாங்க மாற்றோடு முன்வைக்கணும், மாற்றம் முன்வைக்கிறோம். இந்த போலீஸில் மட்டுமல்ல, இந்த அரசு அதிகாரிகள் அத்தனை பேரும் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். எங்கேயாவது போலீஸ் ஆபீசர் வந்து தேர்தல் நிற்கிறாரா? கிடையாது. எந்த அதிகாரியும் நிற்பது கிடையாது. அதனால அவருக்கு ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் அறுபது வயசு வரைக்கும் ஜாலியா இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு என்னதுங்க ஸ்டைஃபண்ட் அவங்களுக்கு கிடையாது, பென்ஷன் கிடைக்கிறது பிரச்சனை இல்லை. இவர்களெல்லாம் மக்களை நேரடியாக சந்திக்க வேண்டும். மக்களால் தெரிவு செய்யக்கூடியவர்களாக இவர்கள் மாறும் போதுதான் இதை மாற்றி அமைக்க முடியும். அதெல்லாம் புரட்சி நடக்கட்டும், சமூக மாற்றத்தும் நடக்கலாம். இப்ப என்ன செய்ய முடியும் என்றால், இதை போன்ற கொட்டரை கொலைகள் நடந்தால் ஏ ஒன்னாக சம்பந்தப்பட்ட ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசர் கண்டிப்பாக போடப்பட வேண்டும். இன்ஸ்பெக்டர் மேல போடணும். அப்பதான் இந்த பிரச்சனையில ஒரு புள்ளி ஜீரோ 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 ஒரு சதவீதம் மாற்ற வேண்டும் என்றால் முதல்ல கைது செய்யப்பட வேண்டியது ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசர் தான். இரண்டாவது மாவட்ட டிஎஸ்பியையும் மாவட்ட எஸ்பியும் கைது செய்யப்பட வேண்டும். பொறுப்பு என்ற அடிப்படையில் அவங்க தான் இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாது. இந்த போலீஸ் என்ற இந்த கருவி இருக்கு இல்லைங்களா, இந்த கருவி எப்படின்னா ஒரு ஓட்ட குடம் மாதிரி. இந்த குடத்தை நீங்க வச்சுக்கிட்டு தண்ணி நீங்க வேகமா தண்ணி ஊற்றி நிரம்பின மாதிரி இருக்கும், ஆனா தண்ணி போய்கிட்டே இருக்கும். அப்ப இந்த முறையை மாற்றி அமைப்பதை பத்தி நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படி இல்லாம நீங்க என்ன செஞ்சாலும் என்ன மாற முடியாதுன்னா இந்த இந்த ஓட்ட குடத்தை தூக்கி போடாம வேற ஒரு குடத்தை வைக்கணுங்கிறத பத்தி தான் நாங்களாம் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா மீண்டும் மீண்டும் என்னன்னா இது போன்ற படுகொலைகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. இது சரி செய்யவே முடியாது. சரி, இப்போதைக்கு நாங்க செய்யறது அப்படின்னா, போலீஸ் தவறாக கைது செய்தால் நூற்றுக்கணக்கான மக்கள் அங்கே போய் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்த வேண்டும். பயப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. சட்டபூர்வமாக போலீஸ் எங்கேயும் செயல்படுறது கிடையாது. நீங்கள் நள்ளிரவில் நடந்து போகிறீங்களா, ஒரு ஐயர் ஒருத்தர் போறாரு, நீங்க ஒருத்தர் போறீங்க, யார் அங்க பிடிப்போம்? உங்களை தான் பிடிப்பான், ஐயரை பிடிக்கவே மாட்டோம். கார்ல நல்லா கார் பெரிய கார்ல போறான், அவனை பிடிக்க மாட்டாங்க. சைக்கிளையும் டூ வீலர்ல போனா உங்களை தான் பிடிப்பாங்க. அப்ப இவர்கள் நோக்கமே என்னன்னா, போலீஸே எப்படின்னா பணக்காரர்களை பாதுகாப்பதற்காக, சொத்துடைமை பெற்றவர்களை பாதுகாப்பதற்காக, யாரிடமிருந்து? சொத்து இல்லாதவர்களிடமிருந்து சொத்துடைமை பெற்றவர்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டதுக்கு பிறகு அரசு, அவர்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டது போலீஸ். இந்த ராணுவம் எல்லாமே இருக்குதான். இதுல நல்லவங்க வல்லவங்கன்னா ஒருபோதும் இருக்க முடியாது. நல்லவர்களால் போலீஸ் துறையில் வாழவே முடியாது என்ற உண்மை, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை விட திருப்பி திருப்பி நல்ல போலீஸை பார்க்க நல்ல போலீஸை பார்க்கவே முடியாது, ஏன்னா அவங்களே ஒழிச்சு கட்டுறாங்க. நான் இங்க எடுத்துட்டு வர சொல்றேன், ஒரு இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு தூசி, திருவண்ணாமலை மாவட்டம் தூசியில இருந்த ஒரு எஸ்ஐ, அவர் அந்த கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு எதிராக செயல்பட்டார் என்பதற்காகவே உயரதிகாரிகள் இணைந்து கொண்டு ரவுடிகளோடு சேர்ந்து அவரை தாக்கினார்கள். அவருக்கு ஆதரவாக அந்த மக்கள் அவரை காப்பாற்றினார்கள். அதற்கு பிறகு அவர் மனநிலை பாதிக்கப்பட்டு விட்டார் என்று குற்றம் சாட்டி அவர் பதவி விட்டு தூக்கிட்டாங்க. இதெல்லாம் நிகழ்ந்த விஷயம், இது சினிமால உண்மையாக நடந்த விஷயம். ஒரு நேர்மையான ஒரு போலீஸ்காரராக இருக்க, நேர்மையான போலீஸ் முதல்ல என்ன, லஞ்சம் வாங்காம இருக்கிறதா?
லஞ்சம் வாங்காம இருக்கிறது, உண்மையான குற்றவாளிகளை தண்டிக்கிறது, கொஞ்சம் தைரியமா பேசுறது,
இது மட்டும் நேர்மையான போலீஸ் கிடையாதுங்க. லஞ்சம் வாங்காம இருக்கிறது நேர்மையான போலீஸ் இல்ல. பொய் வழக்கு போடாம இருக்கணும், அவன் தான் நேர்மையான போலீஸ். எத்தனை பேர் பொய் வழக்கு போடாம இருக்கான்? எஸ்பி தான் கை காலை உடைச்சாருங்க என்று சாட்சி சொல்ல ஒரு போலீஸ் வந்திருக்கிறாங்களா? இந்த ரைட்டர்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? அந்த ரைட்டர் படத்தை நான் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தேன். உண்மை நல்ல இயல்பா எடுத்திருக்காங்க. அப்படிதான் இருக்க முடியும். இறுதியான ஒரு நிகழ்வு நடக்குமா நமக்கு தெரியாது. வர்கீஸ் கொலை வழக்கு எடுத்துக்கோங்க, என்ன நடந்தது? அந்த போலீஸை மிரட்டி எஸ்பி துப்பாக்கி சுட சொன்னாரு, அதனால அவர் இறந்து போகிறார். அவரால் தாங்க முடியல. ஒரு கடத்துல வந்து ஒரு புத்தகம் எழுதினார். பிறகு அவர் இறந்து போயிட்டார். அந்த அடிப்படையில் தான் மீண்டும் வழக்கெடுத்து விசாரிக்கப்பட்டு அது சம்பந்தப்பட்ட ஐஜி உட்பட பலருக்கும் தண்டனை கொடுக்கப்பட்டது. ஆனா இங்க என்ன நடந்துச்சு? வீரப்பன் தேடுதல் வேட்டையில பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேருக்கு தண்டனை கொடுத்தாங்க?
பல பேர் தப்பிச்சு போயில்லையா? வாச்சாத்தியாகட்டும், இன்னும் பல்வேறு விஷயமாகட்டும். நான் மீண்டும் சொல்றேன், இந்த கூடங்குளம் விஷயமாகட்டும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடாகட்டும், இங்கே ஜல்லிக்கட்டு விஷயமாகட்டும், மக்களுக்காக போராடியவர்கள் மீது நடத்தப்பட்ட வன்முறை, இந்த வன்முறையின் மீது இந்த அரசு மேற்கொண்ட நடவடிக்கை என்ன?
ம்.
இது உண்மையாகவே மு க ஸ்டாலின் அரசுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளி.
ம்.
ஆட்சியின் இறுதி காலத்திலே, இறுதி வருடம், இறுதி காலத்தில் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் கிடைச்ச மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளி. அப்பொழுதே இந்த நடவடிக்கை எடுத்துக்கணும். இரண்டு மூன்று நாட்கள் தாமதம் ஏன்? தாமதம் ஏன் இரண்டு மூணு நாட்கள்? கேட்டால் பிரேத பரிசோதனை அறிக்கை வச்சுதான் நீங்க முடிவு பண்ணுவீங்களா? அப்ப எல்லாத்துக்கும் முடிவு பண்ணிடலாம்னு சொல்றேன். கொலைகாரனா இல்லையான்னு தப்பிக்க விட்டுங்க, அமைதியா இருக்கட்டும். பிரேத பரிசோதனை முறைக்கூறாது அறிக்கைக்கு பிறகுதான் முடிவு செய்ய முடியுமா? அப்ப இவரு ஸ்டாலின் பாக்குறாரு, மக்கள்கிட்ட என்ன எதிர்ப்பு இருந்தா கைது பண்ணலாம், இல்லை அமைதியா இருக்கலாம், அப்படித்தானே? இப்படி ஆட்சி நடத்தினா எங்கேயும் விளங்குமா? ஒரு காலத்துல விளங்க போறது இல்லை. அப்ப மீண்டும் மீண்டும் சொல்வது நாம் என்னன்னா, இந்த police துறை என்பதை நாம் ஒட்டுமொத்தமாக கலைத்து விட்டு மக்களுக்கான சேவை துறையை உருவாக்கணும்.
ம்.
சேவை செய்வதுதான் உங்க வேலை.
ம்.
ஆனால் எங்கேயும் நீங்கள் சேவை செய்வதில்லை, லஞ்சம் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள், மக்களை அடக்குமுறையும் ஒடுக்குமுறை செஞ்சுட்டு இருக்கீங்க.
இல்ல, அது சாத்தியப்படுமா? ஏன்னா வந்து இப்போ இருக்கிற அந்த ஃபோர்ஸை வந்து கலைச்சிட்டு இன்னொரு புதுசா ஒரு ஃபோர்ஸை அரசு உருவாக்குறது அப்படிங்கிறது சாத்தியப்படுமா?
சாத்தியம் இல்லாத வரைக்கும் அஜித்குமார்களின் பிணங்கள் வீட்டுக்கு வந்து கொண்டே இருக்கும். என்ன செய்யலாம்? வேற வாய்ப்பு. நீங்க சாத்தியத்தை சாத்தியத்தை பற்றி பேசாம சாத்தியம் இல்லை என்று சொல்லுகின்ற வரைக்கும் பிணங்கள் வீட்டுக்கு வந்து கொண்டே இருக்கும். அது வெறும் மரணங்களாக இருக்கும், எதுவும் படுகொலைகளாக சித்தரிக்கப்படாது. ஒரு கொலை கொலை என்று நிரூபிக்க தமிழ்நாடு முழுக்க எதிர்ப்புகள் தேவைப்படுகிறது. தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் தேவைப்படுகின்றன.
ம்.
எத்தனையோ பேர் இறந்து போயிருக்கிறார்கள். அதை பற்றியெல்லாம் அதெல்லாம் படுகொலைகளாக பதிவு செய்யப்படவில்லை. இந்த மதுரையில ரபிக் ராஜா என்ற ஒரு பேராசிரியர் ஆசிரியர் ஒருத்தர், இந்த போலீசின் தாக்குதலாலே அவருடைய அப்பா படுகொலை செய்யப்பட்டார். அதெல்லாம் இந்த கணக்கு நாற்பத்தி மூணு கணக்குலேயே நாற்பத்தி மூணு பேர் கணக்குலேயே வராது. இந்த கணக்குல எடப்பாடி ஆட்சியில படுகொலை செய்யப்பட்டவர்கள் கணக்குலேயே நான் வராதுன்னு சொல்றேன் நான்.
ம்.
அதெல்லாம் police கணக்குலயே வரல. யார் கணக்கு இது மாதிரி தள்ளி விட்டு இறந்து போனவர்கள், அடிபட்டு இறந்து போனவர்கள் கணக்கெல்லாம் வெளியவே வரவில்லைன்னு நான் சொல்ல வரேன். இப்படிப்பட்ட எத்தனை பேர் நாம் பலி கொடுக்க போகிறோம்? இந்த police பொறியமைவை, இந்த கருவியை தூக்கி எறிந்துவிட்டு இந்த அரசு ஆள் வர்க்கத்துக்கான அரசு, இது மக்களை எப்போது ஒடுக்கும். இந்த அரசின் ஒரு உறுப்பாக இருக்கக்கூடிய police மக்களை ஒடுக்கத்தான் செய்யும். இதை மாற்றுவதற்கான போராட்டம் நேரடிய போராட்டம். அது வரைக்கும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, முதல் விஷயம், இப்படிப்பட்ட காவல் கொட்டரை கொலைகள் நடைபெற்றால் சம்பந்தப்பட்ட police ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, டிஎஸ்பி, எஸ்பி வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இரண்டாவது, பாதிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு போட்டு இறந்தவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் அவர்களுக்கு உதவித்தொகை வழங்கணும். அந்த உதவித்தொகையை அரசு கொடுக்க கூடாது. சம்பந்தப்பட்ட போலீஸ் ஆபீசர்ஸ், அந்த போலீஸ்காரர்களுடைய அவர்களுடைய சம்பளத்திலிருந்தும் அவர்களுடைய வந்து என்ன சொல்ல போனா மொத்தமா வரக்கூடிய பணத்துல இருந்தும் அவர்களுடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணி கொடுங்க. இல்லைன்னா அடங்க மாட்டாங்க. எதையாவது நம்ம செய்யணும். இல்லைன்னா இது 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 நான் சொன்ன ரெண்டுமே இந்த சமூகத்துல இப்ப இருக்கிற சட்டத்துல சாத்தியம்தான். சமூகம் ஒட்டுமொத்த மாற்றத்தை பத்தி நான் பேசுறேன். இப்ப இதனை செய்ய முடியுமா முடியாதா? உடனே கைது செய்யணும். அவர்களுக்கு பெயில் கிடைக்காது. சிறப்பு முடிஞ்ச சிறப்பு நீதிமன்றம் அமைங்க, எவ்வளவு முடியுமோ அவங்களுக்கு தண்டனை கொடுங்க. இரண்டாவது, அவர்கள் சொத்துக்களை பறிமுதல் செய்து அதன் மூலமா உதவித்தொகையை கொடுங்க. நான் மீண்டும் கேட்கிறேன், போலீஸ்காரர் ஒருவர் பணியில இறந்து போகிறார், ஒரு கோடி ரூபாய் தூக்கி கொடுக்கிறார் ஸ்டாலின். கொடுங்க, கொடுக்காதீங்க நான் யாரும் சொல்ல. ஆனால் போலீஸால அடித்து கொலை செய்யப்பட்டவருக்கு எவ்வளவு பணம் கொடுக்குறீங்க, எவ்வளவு நிதி கொடுக்கப்படுகிறது? இதெல்லாம் கேள்விக்குரிய விஷயம். இதெல்லாம் அனைத்தையுமே நம்ம கேள்விக்குள்ளாக்க வேண்டும். இதையெல்லாம் நம்ம கேள்விக்குள்ளாக்காமல் பொதுவாக நாம் என்னென்ன செய்கிறது, இதெல்லாம் மாற்றவே முடியாது நினைத்துக் கொண்டிருப்பது நம்முடைய கண்ணீர் சிறுநீருக்கு சமமானது. எத்தனையோ பேர் இறந்து விட்டாங்க, எத்தனையோ பேர் படுகொலை செய்யப்பட்டு விட்டார்கள். படுகொலை செய்வதற்கு போலீசின் லத்தி கம்புகள் காத்து கொண்டே இருக்கின்றன, போலீஸ் துறை காத்து கொண்டே இருக்கிறது. நாம் என்ன செய்ய போகிறோம்? வழக்கம் போல அழுது ஒப்பாரை வைத்து விட்டு போக போகிறோமா? இல்லை, இந்த போலீஸ் என்ற துறை கலைக்கப்பட்டு மக்களுக்கான சேவை துறையாக மாற்றுவதற்காக போராட போகிறோமா என்பதை நம் முன்னாடி உள்ள கேள்வி.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.